சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரமானது குமார தந்திரத்தில் அயக்ரீவரால் கூறப்பட்டது இந்த மந்திரம் எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் ஒரு முறை கேட்டாலும் சொன்னாலும் முருகப்பெருமானே நேரில் வந்து அந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்பது ஹயக்ரீவர் வாக்கு சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை கேட்டாலோ கூறினாலோ தீமைகள் அகலும் அனைத்தும் வசப்படும் நோய்கள் அகலும் பயம் விலகும் முருகப்பெருமானையே நேரில் வா என்று அழைப்பது போல் பொருள் தருவதாக இந்த மந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது இந்த மந்திரம் முருகப்பெருமானை மட்டுமின்றி விநாயகர் சிவபெருமான் என அனைத்து தெய்வங்களையும் போற்றுவதாக அமைக்கப்பட்டுள்ளது மிகவும் சிறப்பு அப்படிப்பட்ட மந்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் गुहायां वसन्तं स्वभाषा लसन्तम् जनार्तिम् अरन्तं शरामो कुहन्तम् ॐ नमो भगवते रुद्रकुमाराय षडाननाय शक्तिहस्ताय अष्टादशलोचनाय लोचनाय शिखामणि प्रलङ्कृताय क्रौञ्चगिरिमर्दनाय तारकासुरमारणाय ीं ऐं क्लीं क्रीं पुम्पट् नमः ॐ नमो भगवति गौरी सुताय अघोररूपाय उग्ररूपाय आकाशस्वरूपाय श्रवणभवाय शक्तिषु लगदा परशुहस्ताय पाषा अङ्गुजतो मरबाणमुसळनाय

ஓம் சகல மந்திர கணசேவிதாய கணசேவிதாய பிரேத பிசாஜ அசுரகுலநாசனாய ய சகலமத்திரணசேவிதங்கபுராயிணீபூத்தேதிசாச்சனேவிதநாசீ க்ளீ க்ரீம் நம ஓம் நமோ பகவதி தேஜோ ரூபாய भूत क्रग क्रग पिशाच क्रग यक्ष क्रग राक्षस क्रग बेताल क्रग भैरव असुर क्रग सर्व क्रग आकर्षय आकर्षय बंधय बंधय संत्रासय संत्रासय आर, आर, आर पाटय छेदय छेदय सोषय सोषय बलेन प्रगरय प्रगरय

ಸಪ್ತಮ್ವರ ಅಷ್ಟಮಜ್ವರ ನವಮಜ್ವರ ಮಗಾ ಸನ್ನಿಪಾತರ ಬ್ರಹ್ಮಜ್ವರ ವಿಷ್ಣುಜ್ವರ ಯಕ್ಷರ ಸಕಲ ಜ್ವರ ಹುರು ಗುರು ಸಮರ ಮುಚ್ಚಾಟಯ ಮುಚ್ಚಾಟಯ ವೇದ ಪ್ರಕರ ಪ್ರಕರಯ ಓಂಪ್ಟಂ ನಮೋ ಭಗವತಿ ದ್ವಾಶ ಭುಜ ரஷ்நந்த மகாகுழிவியம் பூதவசியம் வஸ்திரவசியம் புருஷவசியம் மிருகசர்வசியம் கரம் குரு குரு ஜபே நாம் ரம் சரவண ஓம் ஓம்ீம் க்ளீம் வசிங்குரு ஓம் சரவணவா ஓம் ஐம் மாகருஜய ஓம் ஓம் சரவணவோய சம்மோக ஓம் ஓம் மாறய மாறய ஓம் ஓம் சரவண சரவணவ ம் ஜலம் உச்சாட உச்சாாடையம் சரவணம் விவசாய விவசாய வாத்தவித்தேஸ்வியன் நாசையாசாயூன் அனஹன சர்வான் சந்திராசாயிராசாயூன் பாழய பாழைய மாம் ர अग्निमुखं जलमुखं बाणमुखं सिंहमुखं व्याघ्रमुखं सर्पमुखं सामुखं स्तम्भय स्तम्भय वन्दय वन्दय सोचय सोचय मोघय मोहय श्रीं बलं छेदय छेदय वन्दय वन्दय जपेन प्रकरय प्रकरय ॐ श्रीं क्लीं क्रीं मुम्पट् नमः

ॐ गीं जन्दाभय जन्दाभय ॐ श्रीं उन्मत्तय उन्मत्तय ॐ श्रीं क्रीं क्लीं मैं यीं लौं सौः

உச்சாடய உச்சாடய ஓம் ஸ்ரீம் க்ளீ க்ரீ ரோக ஸ்வேதரோக குஷ்டரோக குக அப்டோக்ச ரோகேகி ஓக மகோதர ஸ்வேத குஷ்ட பாண்டுரோக அதிசார ரோக மூத்த ஹர்ஷணு உச்சாட உச்சாடையோய

शतमिति मडलं नाम ॐ श्री सुब्राह्मण्यप्रसन्नमालामन्त्रं सम्पूर्णम् ॐ शान्ति शान्ति शान्तिः शान्ति